விடாமுயற்சி தான் வெற்றிக்கு. நம்ம முயற்சி செய்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது, விடாமல் முயற்சி செய்யணும், அதுதான் முக்கியம். வந்து நம்ம விட்டுட்டு விட்டு விட்டுட்டு ஒரு லட்சியம்னு நம்ம எடுத்துக்கிட்டு அந்த லட்சியத்தை அடைவதற்கான முயற்சிகளை வந்து நம்ம கொஞ்சம் எடுக்கிறோம், ஒரு ரெண்டு நாளைக்கு செய்கிறோம், மூணாவது நாள் நாலாவது நாள் அப்படி விட்டுறோம், திரும்ப எடுக்கிறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வெற்றியில் நடக்காது. அது நமக்கு நம்ம நமக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கையின்மையை தான் ஏற்படுத்தும், நமக்கு தாழ்வு மனப்பான்மையை தான் ஏற்படுத்தும், நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை வராது. அதனால் அதை தினமும் கடைபிடிக்கணும். நம்ம வெற்றிக்காக நம்ம இலக்கை அடைய வேண்டும் என்று நாம் எடுத்துக்கொள்கிற இலக்கை அடைவதற்காக நாம் மேற்கொள்கிற முயற்சியை விடாமல் கடைபிடிக்க வேண்டும், விடாமல் மேற்கொள்ள வேண்டும். விடாமுயற்சி தான் வெற்றி. விடாமுயற்சி இல்லைன்னா அந்த பிடிவாதம், அதான் அந்த பிடிவாதமாக இருக்கணும், உறுதியாக இருக்கணும். விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் முயற்சி செய்கிறோம், மூணாவது நாள் முயற்சி செய்வதிலிருந்து நம்ம விடுபட்டுட்டோம், விட்டுட்டோம் அப்படின்னா அப்புறம் அந்த அப்படியே அது வந்து அப்படியே அந்த மாதிரி போயிடும். அது அப்புறம் நம்ம வெற்றி பெறவே முடியாது. அதனால் விடாமுயற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். ஒரு நாள் விடாமல் அதில் பிடிவாதமாக இருக்கணும். விடாமல் முயற்சி செய்யணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணும். அதுதான் வெற்றிக்கான அடிப்படை. இந்த இதை தெரிஞ்சுக்கிட்டு விடாமல் முயற்சி செய்வதில் வந்து உறுதியாக இருக்கணும். பிடி இதுதான் வெற்றி, விடாமல் முயற்சி செய்ய பிடிவாதமாக இருக்கணும் என்பதை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் வெற்றி நமக்கு சாத்தியமாகும். வெற்றியை நோக்கி நம்ம நம்பிக்கையோடு போக முடியும். இல்லைன்னா நம்ம நம்பிக்கை இழந்துரும். ரெண்டு நாள் நாளையில் இன்றைக்கி மட்டும் விட்டுறலாம், நாளையிலேருந்து பார்த்துக்கலாம், சரி இன்றைக்கி மட்டும் விட்டுறலாம், இன்றைக்கி எனக்கு மைண்டு சரியில்லை, மூடு சரியில்லை. நிறைய பேர் சொல்கிற காரணமே இதான், மூடு சரியில்லை, மூடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு காரணமாக எடுத்துக்கிட்டு அந்த முயற்சியை கைவிட்டுருவாங்க. இன்றைக்கி செய்ய வேண்டிய முயற்சியை கைவிட்டுருவாங்க. உங்கள் அவர்கள் லட்சியத்தை நோக்கி மு போவதற்கான முயற்சியில் இன்றைக்கி விடுமுறை விட்டுறலாம். இதெல்லாம் வந்து விடாமுயற்சி கிடையாது. விடாமுயற்சி இல்லைன்னு தான் அர்த்தம். இந்த மாதிரி மனசு வந்து நம்மளை எப்போவுமே வந்து நம்மளை எப்போவுமே வந்து வீழ்த்த தான் பார்க்கும். நம்மளை வந்து விடாமுயற்சிக்கு எதிராகவே யோசிச்சுட்ருக்கும். அப்போ வந்து நம்மளை வந்து இன்னும் ஏதாவது காரணம் சொல்லும், இன்றைக்கி வேண்டாம் விட்டுரு, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து தப்பிக்க பார்க்கும். ஏன்னா ஏன்னா ஒரு வேலை, கஷ்டமான வேலையை நோக்கி அதை கூப்பிடும்போது, அதை அதை நம்ம கஷ்டமான ஒரு இலக்கை நோக்கி கூட்டு போகும்போது அது வந்து அந்த இலக்குலேருந்து தப்பிக்க தான் அது பார்க்கும். நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஏதாவது சொல்லணும். உடனே நாமளும் அதை நோக்கி விட்டோன்னு வைங்க. அப்படியே ஒவ்வொரு நாளும் சொல்லி நம்ம சொல்கிறத இவன் இவன் நம்பிட்டான் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து வீ நம்மளை வந்து வீழ்த்தி விடும், சோம்பேறித்தனத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதனால் தொடர்ந்து முயற்சி செய்யணும், விடாமுயற்சி செய்யணும், அதில் பிடிவாதமாக இருக்கணும். மனசு இப்படி தான், மனசோட மனசு என்ன சொல்லும், மனசை பற்றி தெரிஞ்சுக்கணும். மன எப்படியெல்லாம் அது நம்மளை வந்து பலவீனப்படுத்தும், பலவீனப்படுத்தும். இன்றைக்கி ஒரு நாளும் நாளையிலேருந்து ஒழுங்காக செஞ்சிருவேன் அப்படின்னு ஏதாவது உறுதிமொழிகளை நம்மகிட்ட கொடுத்து நம்மளை வந்து பலவீனப்படுத்தும். அதனால் நம்ம எப்போவுமே வந்து அந்த மனசுக்கு என்ன கேரக்டர், மனசை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஒரு மனுஷனை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஒரு மனசு மனசை வந்து ஒரு மனுஷனாக பார்க்கணும். இவன் யார், இவன் எப்படிப்பட்டவன், இவங்ககிட்டருந்து நம்ம எப்படி வேலை வாங்குவதற்கான ஒத்துழைப்பை பெறுவது, எப்படி இவங்ககிட்டருந்து வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேரக்டர் என்ன, அவன் அப்படி தான் சோம்பேறி, ஏதாவது தப்பிக்கிறத பார்ப்பான், ஒழுங்காக வந்து ஒரு வேலைன்னா அதுலேருந்து எப்படி தப்பிக்கலான்னு தான் பார்ப்பான் அப்படின்ட்டு அப்போ அவனுக்கு அவனோடைய கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு அவனை எப்படி கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும், என்ன பண்ணால் அவன் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வருவான். மனசும் சரி இந்த உடம்பும் சரி, என்ன பண்ணால் அவன் நமக்கு இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த மனசும் உடம்புக்குள்ளே உடம்பும் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அது எப்படியெல்லாம் தப்பிக்க பார்க்கும், ஒரு கஷ்டமான வேலையை நோக்கி போகும்போது எப்படியெல்லாம் அது தப்பிக்க பார்க்கும், அப்படி இருக்கும்போது எப்படியெல்லாம் ஒரு காரணம் சொல்லும், சாக்கு போக்கு சொல்லும், நாளையிலேருந்து பார்த்துக்கிறேன், இன்றைக்கி எனக்கு மூடு சரியில்லைன்னு சொல்லும். அதையெல்லாம் கடந்து நீ சொன்னது பொய் பார்த்தியா, நீ மூடு சரியில்லைன்னு சொன்ன உன்னை வச்சு நானால் நான் உன்னை விடலை பாரு, உன்னை வச்சு நான் எப்படி வேலை வாங்கினேன் பார்த்தியா, வேலை செஞ்சு முடிச்சேனா இல்லையா, அப்போ மூடு சரியில்லைன்னு சொன்னது பொய் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதுக்கு அதுக்கே அதோட உண்மை முகத்தை காட்டணும். நீ சொன்னது பொய்ன்னு அதுக்கே நிரூபிக்கணும். அது சொல்கிறத அப்படியே நம்பிடக்கூடாது. உடம்பும் இந்த மனசும் சொல்கிறத அப்படியே நம்பிடக்கூடாது. இல்லை எனக்கு மூடு இல்லை மூடு இல்லை மனசு சரியில்லை, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு அது சொல்கிறத அப்படியே நம்பிடக்கூடாது. அதனால் என்னை நம்பாமல், இல்லை நீ கண்டிப்பாக இந்த வேலையை செஞ்சுட்டு தான் நீ வந்து போய் தூங்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு விடாம, அதான் விடாமுயற்சி. விடாமல் முயற்சி செய்ய வேண்டுமென்றால் நம்ம இந்த மாதிரி எனக்கு மூடு இல்லை அப்படின்னு சாக்கு போக்குகளுக்கு அங்கே வாய்ப்பே கொடுக்கக்கூடாது. வழியே இல்லை. சாக்கு போக்குகள் ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது. இந்த வட்டத்தை விட்டு நீ வெளியேறவே முடியாது. இந்த வேலையை முடிக்காமல் நீ இந்த வட்டத்தை விட்டு வெளியேறவே முடியாது. இந்த இலக்கு உனக்கு இதுதான், இந்த இலக்கு, இதை செஞ்சு முடித்தாதான் நீ இந்த வட்டத்தை விட்டு வெளியே போக முடியும். நீ உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ இப்படி தான் ஏதாவது ஒரு வேலை சொன்னால் ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவ, எனக்கு மனசு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, டிவி பார்க்கலாம், அது இது பார்க்கலான்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு இருப்ப, அதனால் உன்னை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மனசுக்கு மனசை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து விடாமல் முயற்சி செய்வதில் உறுதியாக இருக்கணும். விடாமுயற்சி தான் வெற்றிக்கான அடிப்படை. அது சொல்கிறத நம்பி ஒரு ஒரு நாள் நீங்கள் விட்டுட்டீங்க, நாளையிலேருந்து பார்த்துக்கலாம், சரி இந்த வாரம் ஃபுல்லாக இப்படியே போட்டோம், அடுத்த வாரத்துலேருந்து ஒழுங்காக நம்ம பண்ணலாம், இப்படி ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி கஷ்டமான வேலை செய்வதிலிருந்து தப்பிப்பதற்கு இந்த மனசும் உடம்பும் திட்டம் போட்டுட்ருக்கும். அதனால் நம்ம எப்போவுமே வந்து அதை புரிஞ்சுக்கணும், அது எப்படிப்பட்டது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கிட்டேருந்து எப்படி வேலையை வாங்குறது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணும். அதுதான் விடாமுயற்சி. விடாமுயற்சி அப்போ தான் சாத்தியம். விடாமல் முயற்சி செய்ய வேண்டும். மனசு எப்போவுமே அந்த விடாமல் விடாமல் முயற்சி பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இருபது நாள் விடாமல் முயற்சி பண்ணிட்டா விடாமுயற்சிக்கு அது பழகிரும். அந்த உடம்பு வந்து விடாமுயற்சிக்கு பழகிடும். நம்ம விட்டு விட்டு முயற்சி பண்ணுறோன்னு வைங்க, விட்டு விட்டு முயற்சி செய்வதற்கு அது பழகிவிடும்.
நம்ம எதுக்கு அதை பழக்கப்படுத்துகிறோங்கிறது தான் முக்கியம். எந்த விஷயத்துக்கு அந்த உடம்பையும் மனசையும் பழக்கப்படுத்துகிறோம்? விடாமல் முயற்சி செய்வதற்கு நீங்கள் பழக்கப்படுத்தி விடுங்கள். நீங்கள் எதுக்கு பழக்கப்படுத்துகிறீங்களோ அதுக்கு அது இணங்கி வரும். விடாமல் முயற்சி பண்ணிவிட்டு விட்டுட்டிங்கன்னா அது கேட்காது. ஆஹா, நான் செய்வேன் கண்டிப்பாக, நான் அந்த முயற்சியை கைவிட மாட்டேன். நீங்களே விட்டால் கூட அந்த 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 உடம்பும் மனசும் கேட்காது அது. அதனால் நீங்கள் உடம்புக்கு கொடுக்குற பயிற்சி என்னவா இருக்குது? விடாமல் முயற்சி செய்வதற்காக எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்க, எந்த அளவுக்கு இந்த வேலையை முடித்தாதான் நான் தூங்குவேன், தூங்காமல் இந்த வேலையை தூ தூங்க போக இந்த வேலையை முடிக்காமல் நான் தூங்க போக மாட்டேன் அப்படின்னு நீங்கள் எந்த அளவுக்கு உறுதியாக இருந்து விடாமுயற்சிக்கு உங்கள் உடம்பையும் மனசையும் நீங்கள் பழக்கப்படுத்தணும். பழக்கப்படுத்திட்டிங்கன்னா நீங்களே விட்டால் கூட அது விடாது. ஆனால் நீங்களே விட்டுட்டீங்க அப்படின்னா அப்போ அது விடாது. அது எத்தனை நாளைக்கு? ஒரு ரெண்டு நாள் தான். ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்களே விட்டால் கூட அது விடாது. அப்புறமா நீங்களே விட்டுட்டீங்கல்ல, அப்புறம் அதை விட்டு விடுறதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுவும் அதுவும் விட ஆரம்பிச்சிடும். அதனால் நாமளே விட்டால் கூட அது விடாதுன்னு நினச்சிக்கிட்டு அதுக்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிடாதீங்க. என்றைக்குமே நாமளே விட்டால் கூட ஒரு ரெண்டு நாளைக்கு தான் அது வந்து அந்த பழக்கத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு அது விடாமுயற்சியை கடைபிடிக்கும். அப்புறம் நாம தான் விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு அதுவும் நமக்கு தகுந்த மாதிரி மாற ஆரம்பிச்சிடும். நம்ம எப்படி இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த உடம்பு மனசும் மாறும். அதனால் விடாமுயற்சிக்கு நம்ம உடம்பை நம்ம மனசை பழக்கப்படுத்திட்டா அது வந்து அது விடாமுயற்சிக்கு தகுந்த மாதிரி. நாம் அதை எப்படி பழக்கப்படுத்துகிறோம், நம்ம முயற்சி எப்படி இருக்குது, விட்டு விட்டு நம்ம முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த உடம்பு மனசும் மாறிடும். இவர் இப்படி தான் இன்றைக்கி வேலை செய்வார், நாளைக்கு விட்டுருவார், ஒரு ரெண்டு நாளைக்கு விட்டுருவார், அப்புறமா என்றைக்கு தோணுதோ அன்றைக்கி வேலை செய்வார், அன்னைக்கு இவர் முயற்சியை கடைபிடிப்பார், இவர் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உடம்பு மனசும் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் விடாமுயற்சி செய்வதற்கு நாம் இந்த உடம்பையும் மனசையும் பழக்கப்படுத்தணும் பழக்கப்படுத்தணும். அப்போ தான் நாம் எப்படி பழக்கப்படுத்துகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த உடம்பு மனசும் மாறும் என்பதை நாம் புரிந்து கொண்டு நாம் செயல்பட வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு தேர்வுக்கு படிக்கிறோம் அல்லது ஒரு விளையாட்டு ஏதோ ஒரு தேர்வுக்கு படிக்கிறோம் அப்படின்னா அந்த தேர்வு ஒழுங்காக விடாமல் டெய்லி இதான் இப்படி தான் படிக்கணும், இப்படி படித்தா தான் நம்மளால் ஜெயிக்க முடியும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா அதை விடாமல் கடைபிடிக்கணும். அதுக்காக போராடணும். ஒரு நாள் கூட விடவே கூடாது. ஒரு நாள் இன்றைக்கி இன்றைக்கி மட்டும் ரெஸ்ட் எடுத்துக்கிறேனே, ஒரு பத்து நாள் கஷ்டப்பட்டு படிச்சுட்டேன், இன்றைக்கி மட்டும் ரெஸ்ட் எடுத்துக்கிறேனே, அந்த மாதிரி விடவே விட்டுறாதீங்க, விட்டுறவே விட்டுறாதீங்க. விட்டுட்டீங்க அவ்வளோதான், திரும்ப திரும்ப அந்த மாதிரி அதுக்கே பழகிடும். இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்தால் நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும். இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை தான் அந்த உடம்பு நாளைக்கும் பண்ணணும்னு நினைக்கும். அப்போ இன்றைக்கி நீங்கள் என்ன என்ன பண்ணுறீங்க, உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சீங்களா, கடமையை நீங்கள் செஞ்சீங்களா, அப்போ நாளைக்கு அந்த கடமையை செய்வீங்க. இன்றைக்கி செய்யலைன்னா இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா நாளைக்கும் ரெஸ்ட் எடுக்கணும்னு தான் தோணும். இன்றைக்கி இன்றைக்கி விட்டுட்டிங்கன்னா நாளைக்கு விட்டு விடுவீங்க அப்படின்னு எதிர்பார்க்கும். இன்றைக்கி என்ன பண்ணுறீங்களோ அதுதான் நாளைக்கும் எதிர்பார்க்கும் அந்த உடம்பு. அதனால் உடம்பு மனசும் எப்படி வேலை வாங்கணுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். எப்படி வேலை வாங்கணும், அதுதான் விடாமுயற்சி. தொடர்ந்து முயற்சி. இன்றைக்கு முயற்சி செய்தால் நாளைக்கு முயற்சி செய்வீர்கள். இன்றைக்கு இன்றைக்கு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா முயற்சி செய்வது முயற்சி செய்வதை விட்டுவிட்டீர்கள், முயற்சி செய் முயற்சி செய்வதை தவற விட்டுவீர்கள், நிறுத்திவிட்டீர்கள் என்றால் நாளைக்கு நிறுத்திடுவீங்க, நாளைக்கு அது தொடரும்.
இன்றைக்கு என்ன பண்ணுறீங்களோ அதுதான் நாளைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி முயற்சி பண்ணால் நாளைக்கு முயற்சி பண்ணுவீங்க, நாளைக்கு முயற்சி பண்ணால் அடுத்த நாள் முயற்சி பண்ணுவீங்க. இப்படி தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். விட்டு விட்டு முயற்சி பண்ணிங்கன்னா விட்டு விட்டு தான் பண்ணுவீங்க. அப்புறம் கடைசியில் அந்த முயற்சி செய்கிறத தொடர்ந்து விட்டுருவீங்க, மொத்தமாகவே விட்டுருவீங்க. அதனால் எப்போவுமே முயற்சி செய்தால் விட்டுறவே கூடாது. தொடர்ந்து தினமும் முயற்சி செய்ய வேண்டும். நம்ம விடுமுறையே கிடையாது. லட்சியவாதிகளுக்கு விடுமுறை கிடையாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நம்ம லட்சியவாதிகளோட பழகணும். நம்ம பழகுனா தான் நம்ம வந்து அந்த ஒரு போட்டி உணர்ச்சி தேவை. தொடர்ந்து விடாமுயற்சி, என்னால் தொடர்ந்து முயற்சி செய்ய முடியவில்லை என்றால் உங்களுக்கு போட்டியாளரே இல்லைன்னு அர்த்தம். உங்களுக்கு போட்டியாளர்கள் இருக்கணும். ஒரு போ உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், நீங்கள் பழகுறவங்க, நீங்கள் பேசுகிறவங்கெல்லாம் ஒரு லட்சியவாதிகளாக இருந்தால் அந்த லட்சியம் வந்து அவர்களுக்கு அது வந்து உங்களை தொத்திக்கும். அது மாதிரி பல்வேறு கோணங்களில் நாம் எப்படி விழிப்போடு இருப்பது என்பது பற்றி நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும்.